இது வரைக்கும் வந்து இந்திய வரலாற்றிலே இல்லை உலக வரலாற்றிலே யாருன்னா உறுப்பினர் சேர்ப்பைக்கு வீடு வீடாக போய் கதவை தட்டி நீங்கள் சேரணும்னு சொல்லியிருக்காங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி ஓரணியில் Tamil Nadu என்னைக்கு ஆரம்பித்தாங்க? ஜூலை ஒன்றாம் தேதி. ஜூலை பதினைந்தாம் தேதி என்ன ஆரம்பித்தாங்க? உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின்.
அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஏதோ ஒன்று மறைமுகமாக நடக்க போகுதான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இயற்கையாக வரும். அப்போ பிரதான எதிர்கட்சி அதிமுக கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்குமா இல்லையா? ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது எடப்பாடி பழனிசாமி ஐயா சட்டமன்றத்திலே கேட்குறாரு, என்ன உரிமை தொகைன்னு சொன்னீங்களே, ஒரு நயா பைசா கொடுக்கலையே, ரெண்டு வருஷம் ஆக போதேன்னு. அதை கேட்ட பிறகு என்னை எப்படியும் கொலை பண்ணிடுவாங்க, இருந்தாலும் நான் என் உயிர் போனாலும் சரி நான் இந்த தவறு நடக்க விட மாட்டேன் அப்படின்றாரு. கரெக்டாக நாலு நாளில் அவரை கொலை பண்ணிடுறாங்க.
அதே மாதிரி
அப்போது இப்போ அந்த டிஎஸ்பி மேலேயும் அந்த இன்ஸ்பெக்டர் மேலேயும் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இப்போ நான் சொல்கிறது வாசிம் அக்ரம் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் ஜாகிர் ஹுசேன், அதே மாதிரி தான் ஜபகர் அலி. சொன்னேன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிறுபான்மைன்னு வருதா? போலீஸ் கஸ்டடி கொடுக்குது, உங்களை நம்பி தான் நீதிமன்றம் குத்துச்சு. நீங்கள் மொத்த பேரும் ஆயுதத்தை வச்சுருந்தா சுற்றி நிற்பீங்க, அவன் நிராயுதபாணியாக இருப்பான். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுறது கூட அவன் துப்பாக்கி எடுக்கல.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மதிப்பிற்குரிய அரசியல் விமர்சகர் பொன் வில்சன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஓரணியில் Tamil Nadu திமுக மிகவும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தில் இவங்க போய் மேல்முறையீடு செய்யும் அளவிற்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த திட்டத்துல அந்த ஓடிபி பெறுவதில் திமுகவுக்கு தனிப்பட்ட முறையிலான லாபம் அப்படிங்கிற டிசைன் ஏதாவது பண்ணப்பட்டிருக்கா? அதிமுக கேவியட் மனு தாக்கல் பண்ணிருக்கு, குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல திட்டத்தை வந்து அதிமுக முடக்கிறாங்க, நீதிமன்றம் போய் தடுக்க நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஓரணியில் Tamil Nadu க்கும் திமுகவுக்குமான என்ன பந்தம்?
இது வரைக்கும் வந்து இந்திய வரலாற்றிலே இல்லை உலக வரலாற்றிலே யாருன்னா உறுப்பினர் சேர்ப்பைக்கு வீடு வீடாக போய் கதவை தட்டி நீங்கள் சேரணும்னு சொல்லியிருக்காங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, அதில் ஓடிபி வரும், ஓடிபி நம்பரை சொல்லுங்கள் அப்படின்னா ஓடிபி நம்பர்ன்றதே தனிப்பட்ட முறையில் ஒரு இருவருக்கிடையே இருக்கிறது தான். ஒரு பரிவர்த்தனை, ஏதோ ஒரு பரிவர்த்தனை அந்த நம்பருக்கு, ஒரு நம்ப தகுந்த பரிவர்த்தனை, கரெக்டாக? ஒரு ஆமாம், கான்ஃபிடென்ஷியல், அதற்காகத்தான் அந்த ஓடிபின்றது.
கான்ஃபிடென்ஷியல்
அப்போது அந்த சிஸ்டம் இவங்களுக்கு உறுப்பினர் சேர்ப்பில் ஏன் வருது?
சார், அது இப்படி எடுத்துக்கலாமா? என்னுடைய ஆதார் எண்ணில பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதற்கான அனுமதியை சம்பந்தப்பட்ட ஆதார் வைத்திருக்கக்கூடிய நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த அனுமதி, இப்படிதானே நம்ம எடுத்துக்கணும்?
ஆ இப்போ நான் என்கிட்ட ஆதார் இருக்குது, ஆனால் நான் என்னோடய ஃபோன் நம்பர்லேருந்து ஒரு ஓடிபி கொடுக்குறேன்னா அது ஆதார் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எடுக்கிறதுக்கா, இல்லை வேற எந்த அந்த ஆதாரோட லிங்க்கில் இப்போ என்னென்ன இருக்குது? ஓட்டர் ஐடி இருக்குது, உங்கள் பேன் கார்டு இருக்குது, உங்களுடைய மொத்த வருமானமும் எந்த வகையில் வருமானம் என்ன அசெட் எல்லாமே அதில் வந்து ஐடி இது பேன் கார்டு லிங்க் ஆகுதா இல்லையா?
கம்ப்ளீட் அவருடைய பர்சனல் டீடைல் எல்லாமே எடுத்துடலாம்.
எல்லாமே லிங்க் ஆயிருது.
ஆகுது.
பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருதா? எல்லாமே லிங்க் ஆயிருது. அப்போது இந்த ஓடிபி எதுக்காக பெறப்படுகிறது? இது மிகப்பெரிய கேள்விக்குறியா இல்லையா? இது
வாங்கலோன்னு மறுக்கிறாங்களே சார். நாங்க அப்படிலாம் வாங்கலன்னு சொல்லி நீதிமன்றத்துல சொல்றாங்க சார். மறுபடியும் மேல்முறையீட்டுக்கு போறாங்க. என்ன, ஏன் இப்படி இரட்டை இரட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறது ஏன் எடுக்கிறாங்க?
இப்போ அதுதான் பிரச்சனை. இன்னொன்று, நீங்கள் சொன்ன மாதிரி ஓரணியில் Tamil Nadu என்னைக்கு ஆரம்பித்தாங்க? ஜூலை ஒன்றாம் தேதி. ஜூலை பதினைந்தாம் தேதி என்ன ஆரம்பித்தாங்க? உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின். ஆ
அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
இது வந்து கோரிக்கைகளை கேட்டுட்டு நாற்பத்தி ஐந்து நாள் அதற்கான தீர்வு அப்படின்றது. அது வந்து ஓரணியில் Tamil Nadu ன்னா திமுக உறுப்பினராக ஆகிறதா?
இப்போ ரெண்டையும் ஒன்றா எடுத்துகிட்டு போகிறத, அதாவது அதிகாரிகளை அதுக்கு பயன்படுத்துகிறாங்களா? இது ஒரு கேள்விக்குறி வரும். அதிகாரிகளை அதுக்கு பயன்படுத்துகிறாங்களா, இல்லைன்னா உளவியல் ரீதியாக ஆ ஆ பயன்படுத்தப்படுகிறதா ஒரு சந்தேகம் வருமா இல்லையா?
திமுக என்ற கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரசு இயந்திரம் பயன்படுத்தப்படுதா?
இப்போ முப்பது முப்பத்தைந்து கோரிக்கைகள் நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு குடிநீர் க இணைப்பு, அப்புறம் மின்சாரத்துக்கு பெயர் மாற்றம், சொத்து வரி சம்பந்தமானது, அதுக்கப்புறம் வந்து குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை, இப்படி நிறையா அதில் இருக்குது. பிறப்பிறப்பு சான்றிதழ், இதெல்லாம் இந்த நாலு வருஷமாக என்ன செய்தாங்க? இப்போ எப்படி நாற்பத்தைஞ்சு நாட்குள்ள? இப்போ இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குதா? இப்போது அது ஏதோ காரணம் காமிச்சு இந்த உறுப்பினர் சேர்ப்பு நாளைக்கு நீங்கள் சொல்கிறனா கூட போகிறவங்க சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இதை நிறைவேற்ற தரணும்னா நீங்கள் உறுப்பினர் சேர்ந்துக்கோங்கன்னு
இப்ப மகளிர் உரிமை தொகைக்கு அப்படி சொல்றாங்கன்ற பேச்சுக்கள் வருது.
ஆ இந்த வாய்ப்பு வருதா இல்லையா? அப்போது நீங்கள் கம்பல் பண்ணி உறுப்பினர் சேர்க்குற நிலைமை உருவாகுமா இல்லையா? வீடு வீடா. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னது உறுப்பினர் சேர்ப்புனா அந்தந்த தெரு முனையில் ஒரு முகாம் போட்டிருப்பாங்க. முகாம் போட்டு வச்சு ஆ விருப்பப்பட்டவங்க போய் சேரலாம்.
விருப்பப்பட்டவங்க போய்
நீங்கள் வீடு வீடாக போகும்போது நான் சேர மாட்டேன்னு சொல்கிறவங்கள வந்து அடையாளப்படுத்துகிற மாதிரி இல்லை, அவங்க திமுக வேண்டான்றாங்கன்றதை அடையாளப்படுத்தி நீங்கள் அப்போ அடையாளம் க்ளீனாக எடுத்துக்கிறீங்கல்ல, யார் யார் திமுக வேணான்றது ஆ இப்போ வந்துடுதா இல்லையா?
ஓ தன் கட்சிக்காரங்க யாரு, தனக்கான வாக்கு எங்க இருக்கு அப்படிங்கறத அவங்க
கரெக்டா?
பயங்கரமான சூட்சமா இருக்கு சார்.
அது எவ்வளோ பெரிய இக்கட்டில் கொண்டு போய் விடும். ஒரு நடுநிலையாக இருக்கிறவங்களுக்கு இக்கட்டில் கொண்டு போய் விடும்ல. இன்னொன்றுக்கு விருப்பம் இல்லாதவங்க கூட சரி இந்த முகஸ்துதிக்காக இவங்க கேட்டாங்களே வேறு வழியில் சேரலான்றது சேர்ற வாய்ப்பு இருக்குதுல்ல. இதெல்லாம் எவ்வளோ முரண்பாடுகள் இருக்குது. அப்போது இந்த மாதிரி நிலைமை உருவாகக்கூடாது அப்படின்றதான் நீதிமன்றத்தில் போயிருக்கிறது. என்றால் நீங்கள் வந்து தனிப்பட்ட தகவலையும் கேட்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்துக்காக வச்சுருந்தா கூட அதை பயன்படுத்தி அதை அதை கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு என்ன ட்ரைனிங் இருக்குது? அவங்க எந்த சீக்ரெசியை மெயின்டைன் பண்ணுவாங்க?
நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு, இந்த நிறுவனம் இந்த ஆதார் என்ன வச்சு என்ன மாதிரியான வேலைகளை செய்ய போறாங்க, டீட்டெயில் ஏதாவது இருக்கா, நீங்க எப்படி பயன்படுத்தி கான்பிடன்ஸ்ல வச்சுக்க போறீங்க, நாளைக்கு இந்த எண்கள் மூலியம் வேற யாருக்கோ விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பல கேள்விகள் நீதிமன்றமே வச்சிருக்கு.
ம் ஆ நிச்சயமா நிச்சயமா இருக்குல்ல. அதை கேட்பாங்கல்ல, எதற்காக நீங்கள் இதை செய்கிறீங்க?
ஓடிபியை கேட்டு உறுப்பினர் ஆக்கணுன்றது என்ன அவசியம்?
இல்ல, இது வரைக்கும் அந்த அந்த டிசைனே இல்லையே சார்.
கிடையாது, இல்லை கிடையாதுல்ல. ம் ஆமாம், பின்ன அவ்வளோதான்.
உறுப்பினர்னா நீங்க உறுப்பினர் அட்டைக்கான ஒரு எண் வச்சிருப்பீங்க, அப்பா பேர் என்ன, நீங்க எங்க இருக்கீங்க, உங்களுடைய ப்ரூஃப் என்ன கொடுத்துட்டு நீங்க அதுக்கான அட்டை.
ஆமாம்,
இது ஆதார் நம்பர் வாங்கி ஓடிபி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு டிரான்சாக்ஷன் ஏதாவது நடக்க போகுதா?
அப்போ ஆ ஆ ஏதோ ஒன்று மறைமுகமாக நடக்க போகுதான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இயற்கையாக வரும். அப்போ பிரதான எதிர்கட்சி அதிமுக கண்டிப்பாக இதை கேள்வி கேட்குமா இல்லையா? கேள்வி கேட்குற உரிமை எல்லாருக்கும் இருக்குது. அதே பாமரனோ ஒரு குடிமகனோ இதை கேள்வி கேட்க முடியாது. எத்தனையோ வீட்டில் அந்த வருத்தம் இருக்கும், இப்படி வந்து கேட்குறாங்களேன்னு, நம்ம என்ன சொல்றதுன்னு. அப்படி இருக்கும்போது இது அவங்க சார்பாக அதிமுக கேள்வி கேட்குது, அது நீதிமன்றமும் அந்த கேள்விகளை கேட்குது. இப்போ நீதிமன்றத்தில் இனிமேல் நாங்கள் ஓட்டி கேட்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் இப்போ அப்பீல் போயிருக்காங்க.
ம்
அப்போ இதில் ஏதோ ஒரு செய்தி.
ADMK கேவியட் ஒன்று தாக்கல் பண்றாங்க, எங்களை கேட்காம பதில் எதுவும் உத்தரவு எதுவும் பிறப்பிக்காதீங்கன்னு.
ஆ ஏ ஆமாம் ஆ ஆமாம் ஆ க கண்டிப்பாக நீங்கள் வந்து தடையை வந்து நீக்கக்கூடாது எங்களை கேட்காம அப்படின்றது தான். அதுதான் இதில் என்ன சூட்சுமம் இருக்குதுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று இருக்குதுன்றது சந்தேகம் கண்டிப்பாக வரும், நிச்சயமாக வரும், நம்ப தகுந்த சந்தேகம் வரும்.
ஆனா நீங்க சொல்றது பெரிய ஒரு அதிர்ச்சி தகுந்த விஷயமா இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வர நேரத்துல மணி டிஸ்ட்ரிபியூஷனுக்காக இது பயன்படுத்தப்படுதா? பட்டவர்த்தனமா சொல்லணும்னா இதுதான் கேள்வி. நம்ம என்னதான் பேசினாலும் பாயிண்ட் அதுதான்.
ஆமாம்,
அதுக்காக பயன்படுத்துவதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை செய்யறாங்களா அப்படின்ற
அதற்காக பயன்படுத்தலாம். இல்லைன்னா இந்த கொடுத்தவங்களுக்கு தான் அடுத்த முறை வந்து நாங்கள் சலுகைகள் கொடுக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லலாம் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து சொன்ன மாதிரி உரிமை தொகை சொல்கிறீங்க, ஆ எல்லாமே இருக்கும்ல.
மிரட்டுறாங்களே, நீங்க சேரலைன்னா வராது பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி மிரட்டுறதா தகவல் வருது, செய்திகள் வருது.
ஆ ஆமாம் ஆமாம், கீழ் லெவலில் இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அடுத்து அந்த கட்டத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அவங்க என்ன ட்ரெயின்டு பீப்புளாக என்ன ஒன்றும் கிடையாதுல்ல.
ம்
அவங்க அடுத்த கட்டத்துக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிடுவாங்கல்ல, எம்மா இதெல்லாம் சேர்ந்தீங்கன்னா தான் வரும் சொல்லிடுவாங்கல்ல. அதனால உருவாகுமா இல்லையா? ஒன்றும் இல்லை. உரிமை தொகை குடும்ப தலைவிக்குன்னு சொல்லும்போதே நம்ம பாமர மக்கள், அப்பா மக்கள், அப்பாவி மக்கள் என்ன செய்தாங்க, இப்போ ரேஷன் கார்டை கொண்டு போய் தலைவர் பேரை மாற்றிட்டு தலைவி பேரை மாற்றினாங்க, குடும்ப தலைவி இல்லை.
ம் ஆமா ஆமா ஆமா
அவங்களுக்கே அந்த விவரம் தெரியல, ஐயோ தலைவிக்கு தான் கொடுப்பாங்க போல அப்படின்னு கணவன் பேரை பின்னாடி க போட்டு மனைவி பேர் தான் முன்னாடி போட்டாங்க, ஏன்னா அதுதான் முன்னாடி இருக்கணும்னு. அது மாதிரி மாமியார் என்ன செய்கிறாங்க, மருமகள் பேர் முன்னாடி இருந்து அதை பின்னாடி தள்ளிட்டு மாமியார் பேரை முன்னாடி போட்டாங்க. இந்த பிரச்சனைலாம் வந்துச்சு அப்போது குடும்பத்தை. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் ஓடிபியை போட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்போது ஒரு பயம் வருமா என்ன? ஏன்னா எத்தனையோ ரிசர்வ் பேங்க்லேருந்து அத்தனையோ நம்மளுக்கு மெசேஜ் என்ன வந்துருக்குது, ஓடிபி யாருக்கும் சொல்லிடாதீங்க, ஓடிபி யாருக்கும் சொல்லிடாதீங்க, இப்படி தானே வருது.
சொல்லாதீங்க.
அப்புறம் நான் எந்த விஷயத்துக்கு நான் ஓ ஓடிபியை சொல்கிறது, நீங்கள் எந்த விஷயத்துக்கு கேட்குறீங்கன்னு எப்படி தெரியும்? இப்போ இதெல்லாம் நிறையா இருக்குது. அதுதான் பிரச்சனை. அந்த ஒரு பிரச்சனை வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் அது என்ன பிரச்சனை, வெளிப்படைத்தன்மை கிடையாது. இது எல்லாருக்குமே அதிருப்தி தான்.
நாடு போற்றும் நல்லாட்சி, எல்லா துறைகளிலுமே நம்பர் ஒன். இப்போ தனிநபர் வருமானத்துல இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம் சொல்லி பல விஷயங்கள்ல திராவிட மாடல் அரசு பெருமைகளை எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க கடந்த நான்கு ஆண்டுகள்ல என்ன சிறப்புகளை செஞ்சோம், என்ன திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு என்ன பயன்பட்டோம், முந்தைய அதிமுக ஆட்சியிலிருந்து இப்போ திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு மக்கள் மேம்பட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே வெளிப்படையாகவும் ஒரு ஆணித்தரமாகவும் புள்ளி விவரங்களை வைக்காம இந்த மாதிரி திட்டங்களை அறிவிச்சு அதற்கு அரசு அதிகாரிகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இது எந்த விதத்துல சரி?
இல்லை, திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்போ ஏப்ரல் மே மே ஏழாம் தேதி நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி கட்டில் உட்காரதுக்கு முன்னாடி மக்கள் என்னென்னா பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி அதிமுக ஆட்சி இயற்கை எவ்வளோ நல்லது செய்தாலும் இயற்கையாக ஒரு மனசில் வரும், சரி ஒரு மாற்றத்தை கொடுக்கலான்னு. முதல் தடவையாக ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர் வேறு, அப்போது அந்த ஒரு சென்சிட்டிவாக இருப்பாங்க மக்கள், சரி ஒரு தடவை கொடுத்து பார்க்கலாமேன்னு கொடுத்து. மூணாவது விஷயம், தேர்தல் வாக்குறுதி ஒரு கதாநாயகன்.
ஐநூத்தி இருபத்தஞ்சு
ஆ அந்த கட்சிக்கு வந்து தேர்தல் வாக்குறுதி ஒரு கதாநாயகன். அதனால் இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம்தான் அந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கூடிய வித்தியாசம்.
மூன்று சதவிகிதம்.
ஆமாம், மூன்றரை சதவீதம் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும். நான் சொல்றது வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது தொகுதிகள் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், அதிகபட்சம் பத்தாயிரம் வரைக்கும் கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிக்கு மேலே.
சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆயிரத்துல வித்தியாசம்ங்கிறது வந்து ரொம்ப குறைவான வெற்றி தான்.
ஆ ஆமாம், ஆ அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசத்தில் ஆட்சியை இழந்தது, அவ்வளோதான். அந்த மாதிரி நிலைமையில இருந்துச்சு. எழுபத்தஞ்சு இடத்துல வந்து திமுக தோற்கடிக்கப்பட்டது அதிமுக கூட்டணியால். இவங்க வந்த பிறகு எந்த விஷயத்தை செய்திருக்காங்க? ஏதாவது குறிப்பிட்ட விஷயம் சொல்ல முடியுமா? ஒரு நாலு விஷயம் வந்து நம்மளே சொல்லிடலாம். உரிமை தொகைன்னு ஒரு லட்சத்தி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் கொடுத்தாங்க. ரெண்டு கோடியே இருபது லட்சம் ஆஹா ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு ரெண்டு கோடியே இருபது லட்சங்குது.
கடன் வாங்கியிருக்காங்க. சரி,
இவங்க கொடுத்தது சரி பாதி பேர் கொடுத்தாங்க. உரிமை தொகைன்னு சொல்லிட்டு தகுதி தொகையாக்கிட்டாங்க. அதை தகுதி இருக்கிறவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மாமியாருக்கு இருக்குது, மருமகளுக்கு இல்லை.
முதல் வருஷம் வந்து அதாவது வாக்குறுதி கொடுக்கும்போது இல்லத்தரசிகளுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க, அப்புறம் தகுதி உள்ளவர்களுக்குன்னாங்க, இப்போ விடுபட்டவர்களுக்குன்னு நாலாவது ஆண்டு வந்திருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதியில் நூற்றி இருபத்தெட்டு பக்கம் வாக்குறுதியில் அதில் வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள், கடைசி ஏழு வாக்குறுதிகளில் வந்து திருச்சி மாநாட்டில் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி, அந்த வாக்குறுதியில் இருக்கிறதுல அந்த நூற்றி இருபத்தெட்டாவது பக்கத்தில் நான் அப்படியே எழுத்து மாறாமல் சொல்கிறேன். அதாவது ரேஷன் கார்டு உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும், முதல் வரி. ரெண்டாவது வரி, ரேஷன் கார்டில் உணவுப் பொருட்கள் பெறும் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் ஆயிரம் வழங்கப்படும். இதுதான் அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை. இப்போ ரேஷன் கார்டு இருக்கிற அத்தனை பேரும் ரேஷன் கார்டில் உணவுப் பொருள் இப்போ வாங்குற அத்தனை பேருக்கும் கொடுக்கப்படும்னா எல்லாருக்கும் தானே. அப்புறம் எங்க இந்த தகுதி வந்துச்சு? முந்நூறு யூனிட் மேலே யூஸ் பண்ணக்கூடாது, இவ்வளோதான் மாதம் சம்பளம் இருக்கணும், உங்கள் வீட்டில் யாரும் ஐடி கட்டக்கூடாது, உங்கள் ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடாது, உங்கள் வீட்டில் கார் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் பைக் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரிலாம் ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டு எதற்காக ஃபில்டர் பண்ணீங்க? அதுவும் கிட்டத்தட்ட பதினாறு மாதம்னு நினைக்கிறேன், பதினெட்டு மாதம் கொடுக்கல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது எடப்பாடி பழனிசாமி ஐயா சட்டமன்றத்திலே கேட்குறாரு, என்ன உரிமை தொகைன்னு சொன்னீங்களே, ஒரு நயா பைசா கொடுக்கலையே, ரெண்டு வருஷம் ஆக போதேன்னு. அதை கேட்ட பிறகு இடைத்தேர்தலில் வர வழி இல்லாமல் அறிவித்தாங்க, செப்டம்பர்லேருந்து நாங்கள் கொடுப்போம்னு. செப்டம்பர்லேருந்து கொடுப்போம்னு அறிவிச்சாச்சு. தகுதி அப்போ தான் நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் பட்ஜெட் அலாட்மெண்ட் எவ்வளோ? ஏழாயிரம் கோடி. எதை வச்சு பட்ஜெட் அலாட் பண்ணீங்க? நீங்கள் கணக்கு எடுத்துட்டீங்களா எவ்வளோ பேர் தகுதி உள்ளவங்கன்னு? ரெண்டு கோடி பேர் தகுதி உள்ளவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் ஏழு லட்சம் அப்போ அலாட் பண்ணிட்டீங்கனாலே ஏழு மாதங்கிறது செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் கேலண்டர் இயர், அந்த வருஷம் ஏழு மாதம் ஏழாயிரம் கோடினா ஒரு கோடி பேருக்கு தான் கொடுப்பேன். நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிட்டீங்க. பட்ஜெட்டில் அலாட் பண்ணிட்டு தானே நீங்கள் புள்ளி விவரம் எடுக்கிறீங்க. அப்போ முதலே முடிவு பண்ணிட்டீங்க ஒரு கோடி பேர் தான் தகுதி உள்ளவங்கன்னு முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் ஃபில்டர் பண்ணுறீங்க. அப்போ இது எவ்வளோ தலைகீழான ஆட்சியாக இருக்குதுல்ல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேர்தல் வாக்குறுதி எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தாச்சு. எந்த துறையை எடுத்தாலும் மீனவர் துறையா, மாணவர் துறையா, ஆசிரியர் துறையா, அதே மாதிரி செவிலியர் துறையா, மருத்துவர் துறையா, விவசாயிகளா, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஒரு ஒரு அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த வாக்குறுதி நிறைவேற்றுறோம். அரசு ஊழியராக பழைய பென்ஷன் கொடுத்துட்றோம். மாணவர்களாக கல்வி கடன் ரத்து பண்ணிடுறோம், நீட் ரத்து பண்ணிடுறோம், உங்களுக்கு லேப்டாப்புக்கு பதில் கை கணினி கொடுத்துட்றோம், பத்து பத்து ஜிபி டேட்டா கொடுத்துட்றோம். விவசாயிகளா முப்பத்தி மூணாவது வாக்குறுதி உங்கள் உங்கள் கடனை வங்கி கடனை ரத்து பண்ணிடுறோம். அப்புறம் நெல்லுக்கும் கரும்புக்கும் ஆதார விலையை கொடுத்துட்றோம். தோட்டக்கலை பயிர்கள்லாம் M S P sector minimum support price வச்சிடுறோம். கட்டிட தொழிலாளர்களாக வந்து இரும்பு, மணல், செங்கல், அப்புறம் வந்து கம்பி, மரம் எல்லாமே வந்து அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலை கொண்டு வந்து விலையை கட்டுப்படுத்துவோம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி கேஸுக்கு நூறுரூவா மானியம், பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா குறைப்பேன்னு மூணு ரூபா தான் குறைச்சிங்க, ரெண்டு ரூபா குறைக்கல. டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கல. ஆசிரியர்கள் அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்கள் உங்கள் அத்தனை பேரும் பர்மனன்ட் பண்ணிவிடுவேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து டெட்டு எழுதின ஆசிரியர்கள், தகுதி தேர்வு எழுதுகிற ஆசிரியர்கள் ஆயிரக்கணக்கான பேர் பெண்டிங்கில் இருந்தாங்க. கொரோனா காலத்தில் எடப்பாடியார் போடணும்னு நினைக்கும் போது பள்ளிக்கூடம் மூடியாச்சு, அப்போ போட முடியல, ஆட்சி முடிஞ்சிச்சு. இவங்க அப்போ வந்து போராட்டம் பண்ணுறவங்ககிட்ட வந்து எடப்பாடி நம்ம ஸ்டாலின் ஐயா உட்காந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது உங்களுக்கு அத்தனையும் நான் நிறைவேற்றி வந்துடுவேன், ஆட்சிக்கு வந்தோடனே நிறைவேற்றுவேன். இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றல, அவங்களை கைது பண்ணி கைது பண்ணி வச்சுன்னுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா செக்டாரும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு செக்டார் கூட எதுவுமே செய்யலை. இவங்க செய்தது என்னன்னா காலை உணவு நான் கொடுத்தேன்னு வாங்க.
அது ஏற்கனவே
காலை உணவு ஏற்கனவே எடப்பாடியார் காலத்தில் தனியார் துறை உதவியோடு கவர்னரை வச்சுட்டு திறந்து அது போட்டாங்க. கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடதால அதை கன்டினியூ பண்ண முடியல, இல்லைன்னா விரிவாக்கம் பண்ணியிருப்பாங்க, ரைட்டா? அதுமாதிரி பேருந்தில் மாநகர பேருந்து அனைத்திலும் பெண்களுக்கு இலவச பயணம்னு சொன்னார். மாநகர பேருந்து அனைத்திலும் அந்த வார்த்தையை நல்லா இந்த நிதி நிறுவனம் கொடுப்பாங்க தெரியுமா, உங்களுக்கு இருபது சதவீத வட்டி, முப்பது சதவீதம் கீழே வந்து ஒரு ஸ்டார் போட்டு போட்டிருப்பான், நிபந்தனைகள் உட்பட்டதுன்னு.
நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
அது போல் இவர் என்னன்னா மாநகர பேருந்து அனைத்திலும் வந்து இலவச பயணம்னு சொல்லிட்டு சாதா பேருந்தில் மட்டும் இலவச பயணம்.
ஒயிட் போர்டு
இது எவ்வளோ கஷ்டம்.
ரெண்டு பெண்கள் வந்து நண்பர்களாக இருக்கிறாங்க, நண்பிகளாக இருக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க. ஒரு அம்மா கேஷியராக வேலை செய்கிறாங்க, ஒரு அம்மா வந்து பெருக்கிற வேலை செய்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்எஸ்எஸ் லிமிடெட் ஸ்டாப் சர்வீஸோ ஸ்பெஷல் பஸ்ஸாக வந்தால் அந்த கேஷியராக வேலை செய்கிறவங்க ஏறிடுறாங்க. இந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்க, சாதா பஸ் வருமா, சாதா பஸ் வருமான்னு. அங்கே வித்தியாசம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, பாகுபாடு. அப்போ என்ன சமூக நீதி உங்களுது? அப்போ எப்படி சமூக நீதி? மாநகர பேருந்தா அனைத்துலேருந்து தானே கொடுக்கணும். அப்புறம் என்ன சாதா பஸ், அவங்களுக்கு சாதா பஸ் வர வரைக்கும் அந்த மாதிரி வெயிட் பண்ணணும், ஏன்னா ஏழை அப்படின்றதால. இந்த வித்தியாசம் ஒரு பக்கம். இது இது ஒரு எவ்வளோ, அதாவது ஆளுமை திறன், நிர்வாகத்திறன் இல்லாமல் இருக்கிறது எப்படி? இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கல் அப்போ கொடுத்தார் எடப்பாடியார், எல்லாருக்கும் கொடுத்தாரா இல்லையா? உணவுப் பொருட்கள் பேரும் அத்தனை பேருக்கும் கொடுத்தாரா இல்லையா? அப்போ அது போல தானே கொடுக்கணும், அது போல் நீங்கள் பார்த்து கொடுக்கணுமா இல்லையா? அந்த அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எல்லா விதத்தையும் இப்போ தேர்தல் வாக்குறுதி எடுத்தால் ஒரு வாக்குறுதி கூட உருப்படியாக செய்யலை, எல்லாமே ஃபெயிலியர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை. இப்போ எந்த ஆட்சியிலையும் நடக்காதான்னு கேட்டால் நீங்கள் கேட்கலாம் ராம், எல்லா ஆட்சியிலும் நடக்கும், கொலையும் நடக்கும், கொள்ளையும் நடக்கும். ஆனால் உங்களுக்கு ஆபத்துன்னு நீங்கள் வீடியோ போட்டு ஆடியோ போட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரு வாரம் கழித்து உங்களை கொலை பண்ணுறாங்கன்னா ஒரு சமூக போராளியை, ஒரு சமூக ஆர்வலரை, அப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது இந்த ஆட்சியில்?
சார், சமூக போராளி சமூக ஆர்வலரை தாண்டி டிஎஸ்பியே எனக்கு துறையில எந்த அளவுக்கு இழுக்கு இருக்குன்னு சொல்லி அவர் வெளிப்படையா சொல்றாரு. குறிப்பிட்டு ரெண்டு பேர்த்த வந்து இவங்கனாலதான் எனக்கு பிரச்சனை, எனக்கு மேற்கொண்டு என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் அவர் தான் சொல்லி டிஎஸ்பி சுந்தரேசன், முன்னாள் டிஎஸ்பி சொன்ன.
ஆமாம் சொல்கிறாருல, ஆமாம்,
இப்போ ஒரு பிரபலமான நாளிதழில் ரெண்டு பேர்த்து பேரையும் போட்டு ஒரு பெரிய ஆர்டிகிள் அப்படியே போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு போடுறாங்க சார். இந்த முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய துறை வெளிப்படையா தெரியுது. இன்னும் ஒரு துறை ரீதியான உளவுத்துறை மூலமான தகவல்கள் பெற்றா எந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கு. டிஎஸ்பி அந்த போஸ்ட்லிங்ல இருந்து சஸ்பெண்ட் ஆகிறாரு. அடுத்த நாள் காலைல ஆறு மணிக்கு டாஸ்மாக் சரக்கு வெளியில விற்கிறாங்கன்ற அந்த ஆர்டிகிளும் வருது.
ம் வருது.
என்ன நடக்குது அப்படிங்கிறது இங்க பெரிய கேள்வியா இருக்கு சார்.
அதான் நிர்வாகம் யார்கிட்ட இருக்குதுன்னே தெரியல. இப்போ நீங்கள் டிஎஸ்பியே சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் புதுக்கோட்டையில் ஜாகிர் ஹுசேன், இவர் நம்ம ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தபோது அந்த காவல்துறையில் அவர் பணியாற்றுவார், எஸ்கார்டில் பணியாற்றினவர், செக்யூரிட்டியில். அவர் புதுக்கோட்டையில் சொல்கிறார் என்னன்னு, வக்பு சொத்துக்களை ஒருத்தன் ஆட்டையை போடுறான், அதை எல்லார்கிட்டையும் போட்டு கொடுக்குறாரு. கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறாரு, வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாரு, சிஎம் செல்லுக்கு மனு கொடுக்குறாரு, எல்லா இடத்துலையும் கொடுத்த பிறகு அவருக்கு வந்து மிரட்டல் வருது. மிரட்டல் வந்த பிறகு உங்களை கொலை பண்ணிடுவோன்னு வருது. நேராக ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதையும் சொல்கிறாரு ஆய்வாளர் அங்கே இன்ஸ்பெக்டர் பாலகிருஷ்ணன் என்னமோ, அதே மாதிரி ஆணையாளர் செந்தில்குமார் ஏசி, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் எடுக்கவே மாட்டேன்றாங்க, என்னை எப்படியும் கொலை பண்ணிவிடுவாங்க.
ஆமா,
அவர் வீடியோ எடுத்து போடுறாரு, என்னை எப்படியும் கொலை பண்ணிவிடுவாங்க, இருந்தாலும் நான் என் உயிர் போனாலும் சரி நான் இந்த தவறு நடக்க விட மாட்டேன் அப்படின்றாரு.
பண்ணிடுவாங்க. வீடியோ ஆதாரம் எடுத்து வைக்கிறார்.
கரெக்டாக நாலு நாளில் அவரை கொலை பண்ணிடுறாங்க.
அதே மாதிரி
அப்போது இப்போ அந்த டிஎஸ்பி மேலேயும் அந்த இன்ஸ்பெக்டர் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஒருத்தர் வந்து கொலை செய்யறதுக்கு மட்டும் கிடையாது, கொலை செய்ய தூண்டுறது மிகப்பெரிய கொடுமை, பாவம். அப்போது
குறைந்தபட்ச பாதுகாப்பு கூட Tamil Nadu டில் இருக்கா அப்படின்றது இருக்கு.
இது நடக்கல இல்லை. அப்போது அதே மாதிரி தான் ஜபகர் அலி. ஜபகர் அலி என்ன ஆச்சு? ஜவஹர் அலியும் அதே மாதிரி தான். புது நம்ம சிவங்கையா ஜவஹர் அலி வந்து கனிமோட கொலையை சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட எழுபதாயிரம் டாரஸ் வண்டி கடத்தின்னு போகிறாங்க அப்படின்னு போட்டு கொடுத்தாரு. அவரை கொலை பண்ணிட்டாங்க இல்லையா? அது நடந்துச்சா இல்லையா? அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி வாஷிம் அக்ரம் என் ஏரியாவில் கஞ்சா கடத்துறாங்க, போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருக்குதுன்னு போட்டு கொடுத்தாரு. அவரும் அதே மாதிரி சொன்னார், என்ன ஒரு வாரத்தில் கொலை பண்ணிடுறேன்றாங்க.
இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர் பேர்கள்லாம் நிறைய வருது.
ஆமாம்,
சிறுபான்மையினருடைய காவலர்கள், இன்னும் சொல்ல போனா அந்த பதினைந்து சதவீத ஓட்டு முஸ்லிம்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும்.
இப்போ நான் சொல்கிறது வாஷிம் அக்ரம் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் ஜாகிர் ஹுசேன், அதே மாதிரி தான் ஜபகர் அலி. சொன்னேன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சிறுபான்மைன்னு வருதா? அது யதார்த்தமாக வருதோ இயற்கையாக வருதோ?
இல்ல இப்ப கணக்குன்னு வைக்கும்போது சார் அதிமுகவுக்கு எதிரு திமுகவுக்கு நாங்க தான், திமுக தவிர எங்களுக்கு வேற கட்சியே கிடையாதுன்னு அவங்க நிக்கிறாங்கல்ல சார்.
அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் நிற்கிறாங்கல்ல,
இப்ப இந்த ஸ்டாண்ட் இந்த சம்பவங்கள்லாம் அவங்க கணக்குல எடுத்துக்க மாட்டாங்களா?
இவங்க எல்லாம் தனிப்பட்ட விஷயம் கிடையாது, சமூகத்தின் நன்மைக்காக போராடின போராளிகள் இவங்க. நான் தனிப்பட்ட கொலையோ தனிப்பட்ட விரோதத்தையோ சொல்ல, இவங்கெல்லாம் நம்ம வடநாட்டில் கேள்விப்பட்டுக்கிறோம். கல்புர்கி, கௌரி லங்கேஷ் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ
Tamil Nadu டில் கேள்விப்பட்டிருக்கோமா? இது நடந்துச்சு. சரி, பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங், ஒரு மாநில தலைவர், அகில இந்திய கட்சியோட மாநில தலைவர், வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு பட்ட பகல்ல. சரி, இது வந்து எல்லா ஆட்சியிலும் நடந்துரும்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். ஆனால் அந்த கொலை செய்தவர்களை பிடிச்சிங்களே, அவங்கள திருவேங்கடன்றவரை எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார்? சீசிங் ராஜா எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார்? உங்கள் கஸ்டடியில் இருக்கிறவர் எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார்? ஒரு கல்பிரேட்டை, ஒரு குற்றவாளியை தேடி போக போறீங்க, பிடிக்க போறீங்க, அவன் ஒரு ஆயுதத்தை வச்சுன்னு போனான்னா என்கவுண்டர் பண்ணான்.
தப்பிச்சு போறான்.
ஆனால் நீதிமன்றம் நீதிமன்றத்தில் புரி அவன் சரண்டர் இருந்தாலும் இல்லைன்னா நீங்கள் பிடிச்சிங்களோ உங்ககிட்ட வந்தான், அப்போ ஆயுதம் எடுக்கல. அவன் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும்போது ஆயுதம் எடுக்கல. நீதிமன்றம் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் கொடுத்துச்சு, அப்பவும் ஆயுதம் எடுக்கல. மறுபடியும் போலீஸ் கஸ்டடி கேட்குறீங்க, போலீஸ் கஸ்டடி கொடுக்குது. உங்களை நம்பி தான் நீதிமன்றம் கொடுத்துச்சு. நீங்கள் மொத்த பேரும் ஆயுதத்தை வச்சுருந்தா சுற்றி நிற்பீங்க, அவன் நிராயுதபாணியாக இருப்பான் அந்த குற்றவாளி திருவேங்கடம். அவனை விடிய காலில் கூப்பிட்டு போய் எங்கேயோ ஆயுதம் மறைச்சி வச்சுக்கிறானோ அதை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவனை வந்து துப்பாக்கி எடுத்து மிரட்டினானோ, அதனால் நாங்கள் சுட்டுட்டோன்றீங்களே, இது எதாவது நம்புகிற மாதிரி இருக்குதா? ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுறது கூட அவன் துப்பாக்கி எடுக்கல, அருவாளை வச்சிருந்தா வெட்டுறான்.
ம்
ஆனால் எங்கேயோ பதுக்கி இருக்கிற இடத்துல போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது அவன் துப்பாக்கி எடுத்தானே, இது எப்படி இது?
போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒருத்தால துப்பாக்கி எடுக்கிறான்.
இதே மாதிரி தான் சீசிங் ராஜா, நீங்கள் கஸ்டடியில் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது அவனை கொலை பண்ணுறீங்க, என்கவுண்டர் பண்ணுறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது?
முதலமைச்சர் தமிழகம் அமைதி பூங்கா அப்படின்றத சொல்றாரு. எந்த தகவலுமே அவருக்கு போய் சேரலையா அப்படின்றதான் கருத்துக்களுக்கு நன்றி.
எங்கேருந்து அமைதி போங்க எங்க? நன்றி.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.